அண்மைச் செய்தி, மதுரை KK நகரில் ஆதார் சேவை மையத்தில் நீண்ட வரிசையில் மக்கள் காத்திருக்கின்றனர். இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். ஆதார் சேவை மையத்தில் மக்கள் நீண்ட வரிசையில் காத்திருக்கின்றனர். இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது மதுரை செய்தியாளர் சல்மான். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். சல்மான், சொல்லுங்க, மதுரை KK நகரில் ஆதார் சேவை மையத்தில் மக்கள் நீண்ட வரிசையில் காத்திருக்கிறார்கள், இது பற்றிய விவரம்.
மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள ஆதார் சேவை மையம் என்பது சென்னைக்கு அடுத்தபடியாக மதுரையில் உள்ள KK நகர் பகுதியில் அமைந்திருக்கிறது. இந்த ஆதார் சேவை மையத்தை பொறுத்த மட்டிலும் பல்வேறு ஆதார் தொடர்பான அப்டேட்டுகள், அதே போன்று திருத்தம், புதியதாக ஆதார் எடுத்தல், குழந்தைகளுக்கான ஆதார் எடுத்தல் போன்ற பணிகள் அங்கு நடைபெறுகிறது. இந்த நிலையில்தான் இது போன்ற பணிகள் நடைபெறக்கூடிய நிலையில் மதுரை மற்றும் தென் மாவட்டம் இருக்கக்கூடிய பகுதிகளான தேனி, திண்டுக்கல், ராமநாதபுரம், சிவகங்கை, திருநெல்வேலி, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் ஆதார் சேவை தொடர்பாக மதுரைக்கு வருகை தரக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கிறது. பல்வேறு மாவட்டங்களிலும் உள்ள தமிழக அரசால் இ சேவை மூலமாக உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆதார் சேவை மையங்களில் போதிய கணினி இல்லாத சூழலிலும் அதே போன்று பணியாளர்கள் தட்டுப்பாடு காரணமாகவும் தொடர்ந்து ஆதார் சேவைகளை பெறுவதில் மிகுந்த சிக்கல் உள்ளது. இதன் காரணமாக சிறிய சிறிய பிரச்சனைகளுக்கு கூட சாதாரணமாக அந்த ஒரு பெயருடைய இனிஷியல், அதே போன்று முகவரி மாற்றம் உள்ளிட்ட சிறிய சிறிய மாற்றங்களுக்கு கூட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து மதுரைக்கு ஆதார் மையங்களுக்கு வருகை தரக்கூடிய சூழல் இருக்கிறது. இதன் காரணமாக தான் இன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் மதுரையில் உள்ள KK நகர் பகுதியில் இருக்கக்கூடிய மத்திய அரசின் ஆதார் சேவை மையத்தில் பதிவு செய்வதற்காக ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் காலை 6 மணி முதலாகவே காத்திருக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கிறது. நீண்ட வரிசையில் காத்திருப்பதால் அந்த பகுதியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதோடு அந்த வணிக நிறுவனங்களில் உள்ளவர்களிடம் வாக்குவாதம் ஏற்படக்கூடிய அளவிற்கான நிலை உருவாகியிருக்கிறது. இந்த நிலையில் தற்பொழுது ஒவ்வொருவருக்கும் டோக்கன் கொடுக்கப்பட்டு ஆதார் சேவை மையத்திற்கு அவர்கள் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். மதுரை தமிழகம் முழுவதிலுமே ஆதார் சேவை மையங்களில் பல்வேறு குளறுபடிகள் உள்ள நிலையில், எனவே தமிழக அரசு முறையாக அந்த ஆதார் சேவை மையங்களை செயல்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், அதேபோன்று மத்திய அரசும் ஒவ்வொரு மாவட்டங்களில் ஆதார் சேவை மையத்தை தொடங்குவதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள்.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி சல்மான்.